எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், அதுதான் என் ஆட்சியின் மாட்சிமை, என் மனித மேம்பாட்டு தத்துவம் அதுதான் என்று சொன்னான் என் தலைவன் மு.க. ஸ்டாலின். 10,000 இல்ல பல ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் உன் மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், என் தாய்மொழியான தமிழ் கொள்கையை தான் ஏற்று சொன்னவன் என் தலைவன். காலையில 19க்கு ஜோலார்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்ல அவர் இறங்கினார். எதிர்பாராது அவர் திருப்பத்தூருடைய விருந்து மாலைக்கு போகிறார். போகிற வழியிலே பாச்சல் என்கிற ஊரிலே ஒரு 500 பெண்களுடைய காரை சூழ்ந்து கொண்டார். சூழ்ந்து கொண்ட பெண்களுக்காக இறங்குகிறார். இறங்க உடனே ஒரு பெண் சொல்லுகிறது, சொல்லிவிட்டு சொன்னார் அந்த தாய் கையை பிடித்துக் கொண்டு, சாமியே, என் குலசாமியே, நீ இருக்கிறவளை மனிதன் வாழ்க்கையை சோதனைக்குட்படுத்து மேம்பட்ட வாழ்க்கையை தான் நற்பண்பு என்று சாக்கிரட்டு சொன்னான். எல்லோரும் அன்பாக இருங்கள். ஒருவர் உங்கள் கன்னத்தில் அறைந்தால் மற்றொரு கன்னத்தை காட்டுங்கள் என்று மலைப்பிரசவத்தில் இயேசு சொன்னார். அரசு என்பது மக்களுக்கு, மக்களாலே ஆளப்படுவது என்றான் ஆபிரகம் லிங்கனவன் சொன்னான். பிற சமய கொள்கைகளை வெறுக்காமல் மதிக்க வேண்டும், அதை எதிர்ப்பென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விவேகானந்தர் சிக்காகோவிலே குறிப்பிட்டார்கள். உலக தொழிலாளர்களே, ஒன்றுபடுங்கள், உங்கள் அடிமை சங்கிகளை விட இழப்பதற்கு ஒன்றுமில்லை, வென்றால் உலகம் உங்கள் கையில் இருக்கும் என்று காரல் மார்க்ஸ் சொன்னார். வாதங்கள் என்பது மக்களுடைய சுதந்திரத்திற்கு மகிழ்ச்சியும் போராட்டத்துக்குரியது புரட்சி என்பது அவர்களின் உரிமையை புனிதமாக்குது என்று பிடல் காஸ்ட்ரோ சொன்னார். ஆக அந்த வரிசையில் உலக வரலாற்று பட்டியலிலே ஒருவரும் இந்திய வரலாறையே புரட்டி போடும் போர்க்குணம் படைத்த தலைவர், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடி என்று வாடினேன் என்று சொன்ன வள்ளல் குணம் கொண்ட எங்கள் தலைவன் முத்துவேலு கருணாநிதி மு.க. ஸ்டாலின் என்கிற அவர் சொன்னார், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், அதுதான் என் ஆட்சியின் மாட்சிமை, என் மனித மேம்பாட்டு தத்துவம் அதுதான் என்று சொன்னான் என் தலைவன் மு.க. ஸ்டாலின். ஆக உலக வரலாற்றிலே இருப்பவன் தனிமனிதனுக்கும் ஒரு ஒரு கருத்தை சொன்னான். ஆனால் என் தலைவன் மனிதநேயமிக்க தலைவனாக இருக்கிற காரணத்தினால்தான் இந்த கருத்தை சொன்னார்கள். சோவியத் யூனியனிலே இருக்கிற ஜோசப் ஸ்டாலினை பற்றி பேசுகிற பொழுது ஒரு கருத்து உண்டு. தன் தாய்மொழியும் தன் பண்பாட்டையும் காப்பாற்றிய காரணத்தினால் சோவியத் யூனியனில் இருக்கிற மக்களெல்லாம் அவரை பார்த்து இரும்பு மனிதன் என்று சொன்னார்கள். 10,000 இல்லை பல ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் உன் மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், என் தாய்மொழியான தமிழ் கொள்கையை தான் ஏற்றுச் சொன்னவன் என் தலைவன்.
தமிழனுடைய பண்பாட்டை, மூடி கிடந்த பண்பாட்டை கீழடியிலும் பொருநிலையும் தமிழனுடைய வரலாறு 5300 ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்று சொன்னவன் என் தலைவன் மு.க. ஸ்டாலின். அதனால் தமிழ்நாட்டுடைய இரும்பு மனிதன் என்று அவரை சொன்னால் அது மிகையாகாது. எனவே இரும்பு மனிதன் தமிழ்நாட்டு முதலமைச்சர் என் அண்ணன் ஸ்டாலின் அவர்களே, காலையில் ஒரு நிகழ்ச்சியை நான் பார்த்தேன். காலையில 19க்கு ஜோலார்பேட்டை ரயில்வே ஸ்டேஷனில் அவர் இறங்கினார். எதிர்பாராது அவர் திருப்பத்தூருடைய விருந்து மாலைக்கு போகிறார். எந்த ஏற்பாடும் இல்லை. போகிற வழியிலே பாச்சல் என்கிற ஊரில் ஒரு 500 பெண்களுடைய காரை சூழ்ந்து கொண்டார்கள். சூழ்ந்து கொண்ட பெண்களுக்காக இறங்குகிறார். இறங்க உடனே ஒரு பெண் சொல்லுகிறது, 5000 என்பது எங்கள் வாழ்க்கையினுடைய ஆதாரம், 5000 என்பது எங்களுடைய வாழ்க்கையினுடைய ஆதாரம். அன்பு சகோதரர்கள் ஆனந்த கூத்தாடினார்கள். தாய்மார்களுக்கு எழுச்சியை பார்க்க ஜோலார்பேட்டையில அவர் பேசிக் கொண்டிருக்கிறது ஒரு தாய் கையை பிடித்து கொண்டு அவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் தெரியுமா? என் கூட பிறந்த அண்ணன் கூட என்னை மறந்து விட்டான், ஆனால் அண்ணனே என் வீடு தேடி 5000 வருகிறதே என்று அந்த காட்சியை பார்த்தேன். அது பேசிக் கொண்டிருக்கிற மாதிரி ஒரு தாய் அவர் காலை பிடித்தார். கீழே பார்த்து, இது என்னம்மா, இது காலை பிடிக்கலாமா, இது என்னம்மா என்று கேட்கிற பொழுது அவர் சொன்னார், 5000 பணம் என்பது எனக்கு சாதாரணம் இல்லை மகாராஜரே, நீ 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று அந்த தாய் சொன்னார். ஆக சொல்லிவிட்டு சொன்னார் அந்த தாய் கையை பிடித்துக் கொண்டு, சாமியே, என் குலசாமியே, நீ இருக்கிறவளை நான் என் வாழ்க்கை நிம்மதியாகிவிடும் என்று அந்த சொன்ன தாயினுடைய அந்த வார்த்தையும் நான் எண்ணி பார்க்கிறேன். இந்த நிலையில்தான் இந்த 5000 அல்ல, 2026 மே மாதம் மீண்டும் தமிழ்நாட்டு முதலமைச்சராக அருமையண்ணன் மு.க. ஸ்டாலின் வருகிற பொழுது அவர் போடுகிற முதல் கையெழுத்து இந்த கலைஞர் உரிமை தொகை என்பது 1000 அல்ல, 2000 2000 2000 என்று போடுகிற அந்த கையெழுத்து. அதை சொல்லிவிட்டு இந்த திருமண்ணுக்கு வந்திருக்கிறீர்கள் என மீண்டும் ஒரு முறை உங்கள் அத்தனை பேரின் சார்பாகவும், தலைவர் கலைஞருடைய உடம்பிருப்புடைய ஒட்டுமொத்த சார்பாகவும், மேடையில் இருக்கிற தலைவர்கள் சார்பாகவும் உங்களை வருக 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 என்று கோடான கோடி வருகை சென்று உரையை நான் நிறைவு செய்கிறேன்.